புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தாறாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில் சென்னை பசும்படி சாலை இல்லத்தில் புரட்சித் தலைவரின் உருவப்படத்திற்கு கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது தொடர்பான முழு விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். ஜெயக்குமார், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பாலாஜி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட கழக முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவராக பாரத ரத்னா இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்கள் மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காக பல்வேறு அரும்பணிகளை ஆற்றி மக்கள் இதயத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இன்றைக்கு அடித்தட்டு மக்களுடைய மக்கள் எல்லாம் வாழ மனதிலெல்லாம் வாழக்கூடிய தலைவராக இருந்து வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு தனது இல்லத்தில் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் மரியாதை செய்திருக்கிறார்கள். பாலாஜி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார். புரட்சித் தலைவர் வகுத்து தந்த பாதையின் வழிநடந்து அவரின் நினைவு நாளில் அவர்தம் பெரும் புகழை போற்றுவோம் என கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தனது ட்விட்டர் பதிவில் தெரிவித்திருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தாறாவது நினைவு தினத்தை ஒட்டி கழகத்தின் பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தற்போது ட்விட்டர் பதிவு செய்திருக்கிறார். aiadmk என்னும் வீரிய விருட்சத்தின் விலை மதிக்க விடிய முடியாத விதை புரட்சி தலைவர் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தற்போது தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் இல்லை என்ற சொல்லை இல்லாமல் ஆக்கிட அயராது பாடுபட்ட பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்றும், ஏழை எளிய மக்களின் வலிகள் அறிந்து வளர்ச்சி திட்டங்கள் வகுத்த தன்னலமற்ற தனித்தலைவர், சத்துணவு தந்திட்ட சரித்திர நாயகர் என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார்.